ரெட்டை மாட்டு வண்டி தியரி அப்படின்னு ஒரு தியரியை உங்களுக்கு நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். முதல் ரெட்டை மாடு அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளாக ஒரு மாட்டு வண்டி, அதில் ரெண்டு காளை மாடுகளை பூட்டி அந்த வண்டியை ரெடி பண்ணோன்னா அதான் ரெட்டை மாட்டு வண்டி. இன்றைக்கி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு மாட்டு வண்டியே பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் ரெட்டை மாடு அப்படின்றது ஒரே மாட்டு வண்டியில் ரெண்டு மாடுகள் பூட்டப்பட்டது. ரெண்டு மாடும் சேர்ந்து ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தோடு அந்த மாட்டு வண்டியை இழுத்துட்டு போகும். இதுதான் ரெட்டை மாடு அப்படிங்கிறது. இந்த ரெட்டை மாடு தியரி அப்படின்னா என்னென்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ரெட்டை மாட்டு வண்டி அது எப்படி உருவ ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதான் பேசிக். இந்த ரெட்டை மாட்டு வண்டியை எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு காளை கன்றுகளை அது குட்டியாக இருக்கும் போதே தேர்ந்தெடுப்பாங்க. எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, அந்த ரெண்டு காளை கன்றுகளும் அந்த குட்டிகளும் பெருசாகும் போது ரெண்டும் ஒரே மாதிரி உயரம் வருமா, ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த்தோட இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டு குட்டியை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அதோட அப்பா அம்மா யார், இதோட அப்பா அம்மா யார், அது என்ன உயரம் இருக்குது, இது என்ன உயரம் இருக்குது, அது என்ன வலிமையோடு இருக்குது, இது என்ன வலிமையோடு இருக்குன்றதெல்லாம் பார்த்து தான் இந்த ரெண்டு குட்டியையும் தேர்ந்தெடுப்பாங்க. சில பேர் வந்து அந்த ரெண்டு காளை மாடையும் ஒரே வண்டியில தானே போட போகிறாங்க, அப்போ அது ரெண்டு ஒரே கலரில் இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது கூட கவனித்து பார்த்து ஒரே கலரில் கிடைச்சாலும் ஒரே கலர்லேயே அதை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அது குட்டியிலேருந்தே ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி ஈக்குவலாக அதுக்கு கவனம் செலுத்தி ரெண்டுத்தையும் ஒன்றாவே ஒரே மாதிரி வளர்ப்பாங்க. வளர்க்கும் போதே ஒரு குட்டி வந்து அந்த மாட்டு வண்டியில் லெஃப்ட் சைடில் பூட்ட போகிறாங்க, இன்னொரு குட்டியை ரைட் சைடில் பூட்ட போகிறாங்கன்றதையும் முடிவு பண்ணி லெஃப்ட் சைடுக்கு இந்த மாடு, ரைட் சைடுக்கு இந்த மாடு அப்படின்றதையும் முடிவு பண்ணி அது குட்டியிலிருந்தே அதை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது பெருசானதுக்கப்புறம் அந்த வண்டியில் அந்த ரெண்டு மாட்டையும் பூட்டும் போது கரெக்டாக அந்த லெஃப்ட் சைடில் பழக்கின மாடு லெஃப்ட் சைடுக்கு தான் போகும், ரைட் சைடில் பழக்கின மாடு ரைட் சைடுக்கு தான் போகும். ஸோ இதுதான் ரெட்டை மாட்டு வண்டி. ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரி அதை பற்றி பார்ப்போம். நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு முழுமையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையணும்னா இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல ரெண்டு மாடு இருக்குல்ல, அதுல ஒரு மாடு அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட், இன்னொரு மாடு அப்படிங்கிறது வந்து நம்மளோட பாடி. அப்புறம் அந்த வண்டியை ஓட்டுறாருல அவர் வந்து ஒரு ஒரு சின்ன குச்சியில ஒரு சாட்டை, ஒரு சின்ன சாட்டை கட்டியிருப்பாரு. அந்த சாட்டை தான் நம்மளோட consciousness. ஓகேங்களா? இந்த சாட்டை, இந்த குச்சியில கட்டின அந்த சாட்டை வச்சு தான் அவர் என்ன பண்ணுவார், லெஃப்ட் சைடு ஒரு அடி, ரைட் சைடு ஒரு அடி, ரெண்டு மாடி மாற்றி மாற்றி அப்படி அடிப்பாங்க. ஸோ அப்போ தான் அந்த ரெண்டு மாடும் ஒரே மாதிரி வேகத்தில் அந்த வண்டியை ஒரே திசையில் ஒரு டைரக்ஷனில் அதை இழுத்துக்கிட்டு அது முன்னேறி செல்லும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சாட்டை அப்படிங்கிறது நம்மளோட consciousness, ஒரு மாடு நம்மளோட பாடி, இன்னொரு மாடு நம்மளோட மைண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு மாடையும் அது வந்து குட்டியிலேருந்தே வளர்க்கும் போதே ஒரே மாதிரி ஆரோக்கியமாக வளர்த்துருக்காங்க. அது ரெண்டும் ஒரே உயரத்துக்கு வரதையும் என்ஷூர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த மாட்டு வண்டியை அது ரெண்டும் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த் கொடுத்து அதை வந்து இழுத்துட்டு போக முடியுது. அந்த மாடு போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷன் இருக்குல்ல, அதான் நம்மளோட கோல். ஓகே, நீங்கள் ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னா உங்களுக்கு நல்ல பாடியும் வேணும், நல்ல மைண்டும் வேணும். இதை தான் இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரி அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் இந்த மைண்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா நாலேஜ் வேணும்னு நினைக்கிறாங்க, நிறைய எக்ஸ்போஷர் வேணும்னு நினைக்கிறாங்க, நிறைய அறிவு ஸ்கில்ஸையும் கற்றுக்குறாங்க மைண்ட் ரிலேட்டடாக. ஆனால் சின்ன வயசுலேருந்தே பார்க்க வேண்டிய அந்த உடல், அந்த ஹெல்த், பாடி, அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல. இப்போ பாடி அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து நல்ல உணவு கொடுக்கணும், நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு கொடுக்கணும், அப்புறம் தேவையான அளவுக்கு தூக்கம் இருக்கணும், அப்புறம் தேவையான அளவுக்கு உடற்பயிற்சி, எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் சிறு வயதுலேருந்தே இருக்கணும். எப்படி நாலு வயசு அஞ்சு வயசுலேயே ஸ்கூலுக்கு போகிறோமோ படிக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த உடலுக்கும் அப்போலேருந்தே நம்ம அதுக்கான சத்து, அந்த உடலுக்கு தேவையான சத்து, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ரெகுலராக அதை நம்ம பயிற்சி கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், அதை பார்த்துக்கணும். ஆனால் இன்னைக்கு உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இந்த மைண்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது படிப்பு, நாலேஜ், அடுத்து பணம், அல்டிமேட்டாக பணம். அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது, இது வெறும் இதுக்கு மட்டும், வெறும் அறிவுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இந்த உடலை கண்டுக்காம விட்டுட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஷேர் மார்க்கெட்டோடைய, உலகத்திலேயே ஷேர் மார்க்கெட்டோடைய ஃபாதர், ஒரு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாரன் பஃபட் அப்படின்றது அவரோட பேர். இன்றைக்கும் உயிரோட இருக்காரு. அவருக்கு வந்து தொண்ணூற்றி நாலு வயசு ஆகுது. அதே மாதிரி இந்தியாவோட வாரன் பஃபட் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் வந்து ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படிங்கிறவர். இந்த வாரன் பஃபட் இருக்கார்ல, அவர் ரிட்டையர்மெண்ட்டே எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கும் அவரோட கம்பெனியை அவர் தான் நிர்வாகம் பண்றாரு. பல ஆயிரம் கோடி ரூபாய் அவரோட பணம் மட்டும் இல்லை, அவரோட கம்பெனியில் பல பேர் முதலீடு போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நிர்வகிக்கிற வேலையை இன்னைக்கும் அவர் தான் செய்கிறாரு. டிசிஷன்ஸ் எடுக்கிறாரு. கம்பெனியை இன்னைக்கும் அவர் தான் வழி நடத்துறாரு. என்ன வயசுல? தொண்ணூற்றி நாலு வயசுல. தொண்ணூற்றி நாலு வயசு அவருக்கு. ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படின்னு சொல்கிறோம், இந்தியாவோட வாரன் பஃபட் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். அவர் அறுபத்தி ரெண்டு வயசுல அவர் உயிரிழந்துட்டார். அவர் உயிரிழக்கிறதுக்கு முன்னால அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, என்னோட வாழ்க்கையிலேயே ஒஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்னோட ஹெல்த்தில் தான் நான் பண்ணியிருக்கேன். நான் investments அப்படின்னு வரும்போது அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா பண்ணேன். ஆனால் நான் செய்ய தவறிய ஒரு ஒஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்னோட ஹெல்த்தில் தான் நான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் பாடம். இப்போ ஜுன்ஜுன்வாலா நம்ம வாரன் பஃபட்டுக்கு நிகராக இந்தியாவில் பேசப்பட்டவர். ஆனால் நான் சொன்ன இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரியில அவர் மைண்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதில் மட்டுமே சிறப்பானவராக வந்திருக்காரு. அவரை பற்றி சொல்லும் போது சொல்லுவாங்க, வெறும் ஐயாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை சம்பாரிச்சவர் அவர். ஆனால் அவ்வளோ அறிவு இருந்துச்சு. அந்த அறிவு காற்றுல நிற்குமா? நிற்காது. அந்த அறிவுக்கு ஒரு உடல் தேவை, அந்த உடலுக்கு ஆரோக்கியம் தேவை. அதுக்கு நம்ம அதை கவனம் செலுத்தணும். எப்போலேருந்து கவனம் செலுத்தணும்? இந்த ரெட்டை மாட்டு வண்டியில் நம்ம ரெண்டு மாடை சேர்க்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணதுமே ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, ரெண்டு காளை கன்றுகளை தேர்ந்தெடுக்கிறாரு. ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெண்டுத்துக்கும் ஒரே கவனம் கொடுத்து ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி வளர்க்குறாரு ஆரோக்கியமாக, இல்லையா? அந்த மாதிரி நம்ம இந்த பூமியில் வாழ போகிறோம், ஆரோக்கியமாக வாழ போகிறோம் அப்படின்னா நம்ம வெறும் அறிவுக்கோ மைண்டுக்கோ திங்கிங்க்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பத்தாது. நம்மளோட அந்த அறிவு அப்படிங்கிற சாஃப்ட்வேர் எதில் நிலைச்சு நிற்க முடியும்? காற்றுல நிற்க முடியாது. ஒரு உடல் வேணும். அப்போ நம்ம பாடிங்கிறது வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த அறிவு, நம்மளோட சிந்தனைகள் அத்தனையும் அந்த பாடியில் நிலச்சி நிற்கும். அப்போ தான் நம்ம ஒரு உயிராக இருப்போம். அதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. எவ்வளவோ படித்தவங்க, எவ்வளவோ அறிவாளிங்க இருக்காங்க நம்மளை சுற்றி. அதில் சில பேரை பார்க்கும்போது இவ்வளோ அறிவு இருக்குது, ஆனால் உடலை இவ்வளோ கேவலமாக இவர் பார்த்துக்காம விட்டுட்டாரே அப்படிங்கிற வருத்தத்தை நான் நிறைய தடவை வாழ்க்கையில் பட்டிருக்கேன். ஸோ இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரியை மறந்துடாதீங்க. வெறும் உங்களோட எண்ணங்களுக்கும் அறிவுக்கும் மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து உங்களோட உடலை கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு மாடும் சேர்ந்து இழுத்தாதான் நம்ம நல்ல உண்மையான வேகத்திலையும் போய் சேர வேண்டிய இலக்கையும் அடைய முடியும். அதுக்கு நம்ம ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அவருடைய வாழ்க்கையிலிருந்து இந்த பாடத்தை எடுத்துக்கோங்க. இந்த ரெட்டை மாட்டு வண்டி தியரியை மறந்துடாதீங்க. நன்றி.